வணக்கம் மக்களே! நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடியில் உள்ள வேம்படிஇசக்கியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். எதுக்கு அப்படின்னா, நாங்கள் காரோ பைக்கோ எது வாங்கினாலுமே ஃபஸ்ட்டு வந்து இந்த கோயிலுக்கு வந்து அங்கே உள்ள சாமிக்கிட்ட வச்சு நாங்கள் ப்ரே பண்ணிட்டு தான் அடுத்து வந்து அதை வந்து நாங்கள் மூவ் பண்ணுவோம். எங்களுக்கு எப்போவுமே இஷ்ட தெய்வம்னு கூட சொல்லலாம். மொ மொத்தத்தில் வந்து நம்ம வாகனங்களுக்கு உரிய தெய்வம் அப்படின்னா வேம்படிஇசக்கியம்மன் கோயிலுக்கு தான் நாங்கள் கொண்டு வருவோம். எல்லாருமே அங்கே வந்து வேண்டுதல் பண்ணிப்பாங்க. நாங்கள் இப்போ எதுக்காக இந்த மாதிரி கோயிலுக்கு வந்திருக்கோம், ஏன்க்கா நீங்கள் வந்து ஏற்கனவே கார் எடுத்துட்டீங்கல்ல, நீங்கள் வீடியோ போட்டிருந்தீங்க, திரும்ப எதுக்குக்கா கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்பீங்க. அது எதுக்குன்னா, ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிருச்சு காரில். அது ஒரு வீடியோவாக நாங்கள் தனியாகவே யூடியூப்பில் மேக் பண்ணி நாங்கள் போடுறோம். என் ஹஸ்பண்டும் நானுமே தெரி அந்த வீடியோ வந்து நாங்கள் சொல்கிறோம். அது ஏன் இப்படி ஆச்சு, த்ரீ மந்த்ஸாக வந்து கார் வந்து எங்கள் கையில் இல்லை. நிறைய போராட்டம், நிறைய கஷ்டம், எதிர்பார்க்காத நிறைய நிறைய கஷ்டம் வந்து கடவுள் எங்களுக்கு கொடுத்தாரு. அதை எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. நிறைய நிறைய எங்கள் வாழ்க்கையில் ஸ்ட்ரகிளை நாங்கள் வந்து இப்போ தான் பார்க்குறோம். ஆல்ரெடி மேரேஜ் முடிஞ்சதுலேருந்தே நிறைய ஸ்ட்ரகிள் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். வாழ்க்கைனா இதுதானா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி நமக்கு வந்து எந்த ஒரு என்ன கஷ்டமும் தெரியாத அளவுக்கு நம்ம வந்து வீட்டில் வளர்த்துருப்பாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வாழ்க்கைனா இதுவா, இவ்வளோ கஷ்டம் இருக்கா, ஒரு ரூபா செலவு பண்ணதுனாலும் முன்னாடி வந்து கொஞ்சம் யோசிக்காமல் வந்து நான் அடிக்கடி கோயில்களுக்கெலாம் நிறைய போவேன், நிறைய கொஞ்சம் செலவும் பண்ணுவேன், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இப்போ வந்து நான் ஒரு ரூபா செலவு பண்ணாலுமே யோசித்து யோசித்து செலவு பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து சிக்கனம் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா சிக்கனம் தான் வாழ்க்கை. கல்யாணத்துக்கு முன்னாடி சிக்கனம் பிடிச்சிருக்கோம், நான் இல்லைன்னு சொல்ல, சேமிப்பு இருந்திருக்கு. பட் இப்போ வந்து அதோட இன்னும் அர்த்தங்கள் நிறைய புரியுது. இவ்வளோ தூரம் கண் திருஷ்டி விழுகுமா அப்படின்றத வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இந்த கார் வந்து எனக்கு வந்து எங்கள் அம்மானே நான் சொல்லுவேன். நான் கார் பார்க்க ஷோரூமுக்கு போனப்போ நிறைய கார் நின்றுச்சு. ஆனால் எனக்கு பார்த்தோன்னே இந்த கார் தான் வந்து எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டேன். இவருக்கும் இந்த கார் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. அது எப்படின்னு சொன்னால், அந்த டோரா படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாருமே. அந்த படத்தில் வந்து அந்த கார் வந்து கூப்பிடலாம், அதே மாதிரின்னு சொல்லலாம். எங்கள் அம்மாவோ எங்கள் அம்மா ஆத்மாங்கிறத விட எங்கள் அம்மா தான் அந்த காரில் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இன்னொன்று என்ன விஷயம்னா, எங்கள் அம்மாவுக்கு கார் வாங்கணுங்கிறது ரொம்ப ஆசை, ரொம்ப நாள் கனவு. எங்கள் அம்மா இருக்கும்போது எங்களால் சொந்தமாக கார் வாங்க முடியல. ஆனால் எங்கள் அம்மா இறந்து அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் கல்யாணம் முடிஞ்சோடனே எனக்கு இந்த கார் கை கிடச்சிது. அந்த கார் கிடச்சதுமே எங்கள் அம்மாவோட கிஃப்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அதனாலேயே இந்த காரை வந்து எனக்கு யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க முடியாத அளவுக்கு நான் சொல்லுவேன். எனக்கு ஒரு கஷ்டம், ரொம்ப மனசு வேதனையாக இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா நான் காரை திறந்து நான் பாட்டில் உள்ளே உட்காந்துக்கிடுவேன். இல்லை அங்கே போய் சாஞ்சு படுத்துக்கிடுவேன். எனக்கு வந்து மன அமைதியாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த கார் வந்து எனக்கு சென்டிமெண்ட்டு. மூணு மாசமாக அது இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அந்த காரை பார்க்காம நான் கஷ்டப்பட்டுட்டேன். எல்லாருக்கும் எப்படின்னு எல்லாருக்குமே ட்ரீமுன்னு சொல்லுவாங்க. எனக்கும் அது ட்ரீம் தான். பட் அதை விட சென்டிமெண்டலாக இந்த கார் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. யாருக்குமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அது கைக்குள்ள வந்தோடனே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். உடனே என் வீட்டுக்காரங்கிட்ட சொன்னேன், வாங்கங்க கோயிலுக்கு கொண்டு போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு. கோயிலுக்கு கொண்டு போயிட்டு நல்லா சாமியும் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு பூஜை போட்டு தந்தாங்க. எலுமிச்சம்பழம் வச்சு கார் எடுத்துகிட்டு நம்ம ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம். வாங்க அடுத்த வீடியோவில் என்னென்னு பார்க்கலாம். எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.